மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi TV.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இணைய வணக்கத்தை கூறிக்கொண்டு, நாங்கள் இன்றைக்கி தரம் 11 விஞ்ஞான பாடத்தில் உள்ள மின் காந்தவியலும் தூண்டலும் என்ற பாடத்தில் உள்ள நிறைய வகுப்புகளில் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கி கடந்த வகுப்புகளில் நாங்கள் எசெட் என்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்ச காந்தப்புலத்துக்கும் ஒரு மின் கடத்தியில் வந்து மின்னோட்டம் ஓடும்போது கடத்தியை சுற்றி காந்தப்புலம் வரும். அந்த காந்தப்புலத்தின் டிரெக்ஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம், ஆம்பியருடைய வலக்கை விதியை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம், அப்படி நிறைய விஷயங்களை அதில் பார்த்துனாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஒரு கடத்தி வந்து ஒரு மின்னோட்டத்தை காவுகிற ஒரு கடத்தி ஒன்று ஒரு நிலையான காந்தப்புலத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த கடத்தி மீது ஒரு விசை தொழிற்படும். அந்த விசையின் திசையை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த விசையில் செல்வாக்கு காரணிகள் எப்படி இருக்கும், அதை பற்றிலாம் கடந்த வகுப்பில் தெளிவாக பார்த்துனாங்க. அந்த தத்துவத்தினுடைய பிரயோகங்கள் ஒலிபெருக்கி தொழிற்பாடு, அதை தொடர்ச்சியாக வந்து மோட்டார், ரைட், ஒரு எளிய டிசி மோட்டார், அதில் இருக்கிற டெக்னிக்ஸ் எல்லாமே கடந்த வகுப்பில் தெளிவாக முழுமையாக பார்த்துனாங்க. ரைட், இன்றைக்கு நாங்கள் அதுகள் சார்ந்த ஒரு தொடர்ச்சியாக அடுத்த பயிற்சியில் நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். கொஞ்சம் பயிற்சிகள் அந்த அதாவது டிசி மோட்டார் தொடர்பாக, அந்த ஒலிபெருக்கிகள் தொடர்பாக, அந்த பிளெமிங்கினுடைய இடக்கை விதி, அம்பியருடைய விலக்கை விதி, அந்த மின்புலம், காந்தப்புலம், அதுகள் சார்ந்த ஒரு பயிற்சி வினாக்களோட இன்றைக்கு நாங்கள் இணைச்சிருக்கிறோம். ரைட், ஓகே, கேள்விக்கு போவோம். எங்களோட புக்கில் உள்ள பயிற்சி தான் பயிற்சி 13.4. ரைட், ஓகே. அதில் முதலாவது கேள்வி பாருங்க. பிளெமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்தி ஒரு மாணவன் தனது இடக்கையை பயன்படுத்தும் விதம் பின்வருமாறு. ரைட், ஓகே. பிளெமிங்கின் இடக்கை விதி எதற்காக பயன்படுத்தப்படும்? முதலாவது கேள்வி, பிளெமிங்கினுடைய இடக்கை விதி எதற்காக பயன்படுத்தப்படும்? ரைட், இதுதான் பிளெமிங்கின் இடக்கை. ரைட், இந்த இடக்கையின் இது வந்து பெருவிரல் என்று சொல்லுவோம், இதை வந்து சுட்டு விரல் அல்லது ஆள்காட்டி விரல் என்று சொல்லுவோம், இதை வந்து நடுவிரல் என்று சொல்லுவோம். ரைட், ஓகே, இது மூணு தான் எங்களுக்கு. இதை வந்து நாங்கள் பெருவிரல், ரைட், பெருவிரல், இதை வந்து சுட்டு விரல், இதை வந்து நடுவிரல், ரைட், நடுவிரல்னு சொல்கிறோம். ரைட், ஓகே. பிளெமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்தி ஒரு மாணவன் அந்த இடக்கையை பயன்படுத்திய விதம் உருவில காட்டப்பட்டிருக்குது. ஓகே, பிளெமிங்கின் இடக்கை விதி எதற்கு பயன்படும்? எதுக்காக பிளெமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படுகிறது? மின்னோட்டத்தை காவுகின்ற மின் கடத்தி ஒன்று நிலையான காந்த புலங்களுக்கிடையில் வைக்கப்படும் போது கடத்தியின் மீது விசை தொழிற்படும் திசையை காண்பதற்கு பிளெமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படுகிறது. பிளெமிங்கின் இடக்கை விதி எதற்காக பயன்படுத்தப்படுகின்றால் தெளிவாக எழுத வேண்டும். மின்னோட்டத்தை காவுகின்ற மின் கடத்தி ஒன்று நிலையான காந்தப்புலத்துக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கும் போது கடத்தி மீது தொழிற்படுகிற விசையின் திசையை அறிந்து கொள்வதற்காக பிளெமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படுகின்றது. இந்த விஷயத்தை உனக்கு விளங்கின மாதிரி எப்படியாவது எழுதி வச்சுக்கொள். ரைட், அடுத்தது ரெண்டாவது கேள்வி, மேற்குறித்த உருவில் ஏபிசி ஆகிய விரல்கள் வழிப்படுத்தப்பட்டுள்ள திசைகள் எதனை ஒத்தன? ரைட், ஏபிசியால் வழிப்படுத்தப்பட்ட விரல்கள் எந்த திசையை ஒத்துதான்னு கேட்டுக்கிறது. ஏ என்ற விரல் பாருங்க, சுட்டு விரல். ரைட், அப்போ ஏ என்றது சுட்டு விரல். இந்த ஏ என்ற விரலால் வழிப்படுத்தப்படுறது என்ன தின திசை? நிலையான காந்தப்புலத்தின் திசை, நிலையான காந்தப்புலத்தின் திசை வந்து ஏஆல சுட்டப்படுது, ஏஆல காட்டப்படும். அடுத்தது பிஆல காட்டப்படுறது நடுவிரல் அல்லோ, பி என்றது நடுவிரல் அல்லோ. அப்போ பிஆல காட்டப்படுகிறது மின்னோட்டம் பாயும் திசை. Right, okay. பிஆல காட்டப்படுறது மின்னோட்டம் பாயும் திசை. அப்போ சி என்றது என்ன? பெருவிரல். பெருவிரல் சிஆல காட்டப்படுறது கடத்தியின் மீது தொழிற்படும் விசையின் திசை பெருவிரலால் காட்டப்படும். Right, okay. அடுத்து மூன்றாவது கேள்வி, பிளெமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படும் பின்வரும் சந்தர்ப்பங்களில் கம்பி ஏபிக்கு நடைபெறுபவற்றை எழுது. பிளெமிங்கினுடைய இடக்கை விதி பயன்படுத்தப்படுகிற சந்தர்ப்பங்களில் கம்பி ஏபிக்கு என்ன நடக்கும்ன்றதை எழுத சொல்லி கிடக்கு. Right, okay. இந்த ஏபி என்ற கம்பி இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பாருங்க, இந்த படத்தில் இந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பிளெமிங்கின் இடக்கை விதிப்படி நீ அந்த இடக்கை விதியை போட்டு பார்த்தா படிச்சுட்டு இடக்கை விதியெல்லாம் படிச்சுட்டு எப்படி பாய்க்கணும்னு தெரியும். இந்த இடக்கை விதியெல்லாம் போட்டு பார்க்கக்குள்ள இந்த கம்பி ஏபிக்கு என்ன நடக்கும், ஏபிக்கு என்ன நடைபெறும் என்று எழுதட்டாம். ரைட், ஓகே. ஏபிக்கு என்ன நடக்கும்னு எழுது. Right, okay. இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இதில் நோர்த் போல் வடமுனைவு, இதை வந்து தென்முனைவு. ரைட், அப்போ வடமுனைவிலேருந்து தென்முனைவு நோக்கி இப்படித்தான் காந்த விசைக்கூடுகள் போக போகுது. ரைட், காந்த விசைக்கூடுகள் எல்லாம் இப்படித்தான் போக போகுது. இந்த காந்த விசைக்கூடுகள் வந்து ஒரு காந்தப்புலத்துக்குள்ள ஒரு கடத்தி ஏபின்னு சொல்லக்கூடிய ஒரு கடத்தி இருக்குது. இதை வந்து பாசிட்டிவ்னு சொல்லி அப்போ கடத்தியில் இங்கே இந்த திசையில தான் மின்னோட்டம் போகிற திசை இருக்க போகுது. அப்போ உள்நோக்கி மின்னோட்டம் போகுது. உள்நோக்கி மின்னோட்டம் போனால் இந்த கடத்தியில் என்ன நடக்கும்ன்றதான் கேள்வி. எந்த திசையில கடத்தி அசையும், கடத்தி எந்த திசையில அசையும்ன்றது நீ எழுதிவிட்டா சரி. ஏபி என்ற கடத்தி கம்பி எந்த திசையில அசையும் எழுதினா சரி. பிளெமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்து. இடக்கை விதியை பயன்படுத்தினால் நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு மின்னோட்டத்தின் திசையை காட்டு. ரைட், நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு மின்னோட்டத்தின் இந்த சாரி காந்தப்புலத்தின் திசை சுட்டு விரலால் காந்தப்புலத்தின் திசையை காட்டு. அப்போ நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு இடக்கையின் சுட்டு விரலை பிடி. அது மாதிரி ஓட்டம் வந்து உள்நோக்கி போகுது. அப்போ இடக்கையினுடைய நடுவிரல் வந்து உள்நோக்கி போகிற மாதிரி பிரிச்சினால் உனக்கு பெருவிரல் வந்து லைக் கீழ் நோக்கி இருக்கும். ஆகவே ஏபி என்ற கடத்தி கம்பி இந்த இடத்துல ஏபி என்ற கடத்தி கம்பி நிலைக்குத்தாக கீழ் நோக்கின திசையில் இயங்கும். கடத்தி இயங்குதான், காந்தப்புலத்துக்குள்ளே இருக்கிற கடத்தி மின்னோட்டத்தை கடத்துவதனால் அந்த கடத்தி இயங்குமென்று தான் பார்த்தோம்னா அது எந்த திசையில் இயங்கும்ன்றது பிளெமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்தியக்குள்ள இந்த இடக்கை விதிப்படி நான் இங்கே நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு சுட்டு விரலையும் தாளுக்கு உள்நோக்கி மின்னோட்டம் போகுது. ரெண்டா ப்ளஸ் முனைவிடம் இங்கே இருக்குது, அப்போ மைனஸ் முனைவிடம் இங்கே இருக்கும். ப்ளஸ்லேருந்து மைனஸை நோக்கி தான் கரண்ட் போகும். ஆகவே தாளுக்கு உள்நோக்கி கரண்ட் போகுது. உள்நோக்கி நான் விரலை பிடிச்சிருந்தேன், சுட்டு விரலை நடுவிரலை உள்நோக்கி பிடிச்சேன் என்றால் பெருவிரலால் காட்டுற திசையில் கடத்தி அசையும். பெருவிரல் நிலைக்குத்தாக கீழ் நோக்கி இருக்குது. ஆகவே ஏபி என்ற கடத்தி கம்பி நிலைக்குத்தாக கீழ் நோக்கின திசையில் அசையும். Right, okay. அடுத்தது இங்கே பியில் பார்ப்போம். இந்த பி படத்தை பாரு. இங்கே வந்து நோர்த் போல் இருக்குது வடமுனைவு, இங்கே வந்து சவுத் போல் இருக்குது தென்முனைவு. அப்போ காந்த விசைக்கூடுகள் இந்த திசையில தான் போகும். காந்த விசைக்கூடுகள் இந்த திசையில தான் போகும். நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு போகும். இங்கே வந்து பாசிட்டிவ் இங்கே இருக்குது, நெகட்டிவ் இங்கே இருக்குது. ஆகவே மின்னோட்டம் இந்த சைடு தாளுக்கு வெளிநோக்கி வரும். மின்னோட்டம் பாயிர திசை தாளுக்கு வெளிநோக்கி இப்படி இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரும். இந்த இதுதான் பாசிட்டிவ், இதுதான் நெகட்டிவ் வேண்டாம். பாசிட்டிவ்லேருந்து தான் நெகட்டிவ் வரும், அது வெளிநோக்கி வரும். அப்போ இந்த இடத்துல இடக்கை விதியை பயன்படுத்தினால் நோர்த் போலேருந்து சவுத் போலுக்கு காந்தப்புலத்தின் திசை. அப்போ சுட்டு விரல் வந்து இடக்கையினுடைய முதல் மூன்று விரல்களை கொண்டு கொண்டு செங்குத்தாக பிடிச்சு கொண்டு இடக்கையின் சுட்டு விரலால் வந்து ஆள்காட்டி விரலை வந்து நோர்த் போல் சவுத் போல் காந்தப்புலத்தின் திசையை காட்டு, மின்னோட்டத்தின் திசை நடுவிரலால் காட்டப்படுற மின்னோட்டத்தின் திசை வெளிநோக்கி தாளுக்கு வெளிநோக்கி காட்டுங்கன்னு சொன்னால் பெருவிரல் காட்டுற திசையில கடத்தி இயங்கும். பெருவிரல் எங்கே முன்னே இருக்கும் அப்படி பிடிச்சேன்னு சொன்னால், அப்படி இடக்கை பிடிச்சேன்னு சொன்னால் பெருவிரல் வந்து நிலைக்குத்தாக மேல் நோக்கின திசையில இயங்கும். ஆக இது வந்து கடத்தி மீது நிலைக்குத்தாக மேல் நோக்கி விசை தொழிற்படும். ஆகவே ஏபி எனும் கடத்தி கம்பி நிலைக்குத்தாக மேல் நோக்கி இயங்கும். ரைட், ஓகே, அதை விட சரி. அடுத்தது சி பார்ட் கேள்வி பார். இங்கே வந்து சவுத், இங்கே தென்முனைவு இங்கே இருக்குது, இங்கே நார்த் போல். அப்போ இங்கே வடமுனைவு இருக்குது. அப்போ இங்கே இருந்து இங்கே வடமுனைவிலிருந்து தென்முனைவு நோக்கி தான் எப்பயுமே காந்த விசை கோடுகள் போகும். ரைட், இப்படி தான் காந்த விசை கோடுகள் போகும். மின்னோட்டம் போகிற திசை இங்கே இருந்து இங்கே பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ். அப்போ இங்கேருந்து உள்நோக்கி தான் மின்னோட்டம் போகும். அப்போ கடத்தி மீது தொழிற்படுகிற விசை என்ன? Right, okay. அப்போ நார்த் போல் சவுத் போல் உள்நோக்கி போனால் கடத்தி மீது நிலைக்குத்தாக மேல் நோக்கி திசையில். ரைட், மின்னோட்டம் உள்நோக்கி போகுது, காந்தப்புலம் நார்த் போல் சவுத் போல் போகுது. ஆகவே கடத்தி மீது நிலைக்குத்தாக மேல் நோக்கின திசையில் விசை போகும். அப்போ ஏபிஎனும் கடத்தி கம்பி, ஏபிஎனும் கடத்தி கம்பி நிலைக்குத்தாக மேல் நோக்கின திசையில் இயங்கும். ரைட், அடுத்து இங்கே இது வந்து சவுத் போல், இது வந்து நார்த் போல். ரைட், இது தென்முனைவுன்னு சொல்கிறது, இதை வந்து வடமுனைவுன்னு சொல்கிறது. ஏபி என்ற கம்பி. ரைட், அப்போ இங்கேருந்து இங்கே இதுவும் வெளிநோக்கி தான் கரண்ட் வரப்போகுது. ஏன்னா பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் கரண்ட் வரணும். அப்போ இங்கே தான் மின்னோட்டத்தின் திசை இருக்கும். அப்போ எனக்கு சுட்டு விரலால் வந்து சாரி காந்தப்புலத்தின் திசை வந்து நார்த் போல் சவுத் போல் காட்டு மின்னோட்டம் வெளிநோக்கி வந்ததுன்னு சொன்னால் கடத்தி மீது நிலைக்குத்தாக கீழ் நோக்கின திசையில் விசை தொழிற்படும். ஆகவே கடத்தி கம்பி ஏபி ஆனது நிலைக்குத்தாக கீழ் நோக்கின திசையில் இயங்கும். ரைட், அதில் விட்டாச்சு. ஓகே, நாங்கள் இப்போ அடுத்த கேள்வி பார்ப்போம். ஓகே, ரெண்டாவது கேள்வி. பின்வரும் உருவில் ஒலிபெருக்கியின் குறுக்குவெட்டு காணப்படும். ஒலிபெருக்கி ஒன்று, அதாவது ஒரு ஸ்பீக்கர், ரைட், ஒரு ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி லவுட் ஸ்பீக்கர் ஒன்றுண்ட ஒரு குறுக்குவெட்டு தோற்றம் வந்து உருவில் காட்டப்படும். ரைட், இங்கு ஏபிசி ஆகிய பகுதிகளை பெயரிடு. ஒரு ஒலிபெருக்கியினுடைய ஏபிசியால் காட்டப்படுற பகுதிகளை பெயரிடு. ஏ என்ற பகுதியால் காட்டப்படுவது வளைய காந்தம். ரைட், வளைய காந்தம். அந்த ஒலிபெருக்கியில் நீ பார்த்துருப்ப வளைய காந்தம் ஒன்று பின்னுக்கு இருக்குமே, அந்த வளைய காந்தத்தை ஏஆல காட்டுது. ரைட், பியால காட்டப்படுவது அட்டைத்தாள் கூம்பு. பியால காட்டப்படுவது அட்டைத்தாள், அந்த அட்டைத்தாள் கூம்பு அதிர்றதாலாம் சவுண்டே வருது. அப்ப என்ன அட்டைத்தாள் கூம்பு, அதான் பியால காட்டப்படுது. சியால காட்டப்படுறது இயங்கும் சுருள். ரைட், இயங்கும் சுருள், அந்த மின்னோட்டம் மாறுகிற மீடுநல்ல அனுப்பப்படுகிற மின்னோட்டத்துக்கு ஏற்றவாறு இயங்குகிற சுருள் வந்து அசையும். அந்த சுருள் அசைகிறதால விதானம் அதிர்ந்து ஒலி பிறப்பிக்கப்படுது. அதான் லவுட் ஸ்பீக்கர் இருக்கிற டெக்னிக். ரைட், அது நாங்களும் இந்த பாடம் படிக்க பார்த்தோம், இந்த பாடத்துடைய கடந்த வகுப்பிலேயே பார்த்தாங்க என்ன. ஓகே, இப்போ ரெண்டாவது கேள்வி, முடிவிடம் எக்ஸில் புகும் ஓட்டத்தின் ஒரு சிறப்பியல்பு. இந்த முடிவிடம் எக்ஸ் இங்கே வந்து ஒரு இன்புட் பண்ணுற ஒரு வோல்டேஜ் இருக்கும். ரைட், அந்த வோல்டேஜ் இருக்குது தான் அந்த இதில் கரண்ட் இருக்கும். என்ன அப்போ அந்த கரண்டின் இயல்பு என்னன்னு கேட்டால் மாறுகிற மீடுரனில் இருக்கும். மீடுரன் வந்து மாறக்கூடிய மாதிரி இருக்கும். மாறுகின்ற மீடுரனில், மாறக்கூடிய மீடுரனில் அந்த மின்னோட்டம் இருக்கும். அதை எழுதிவிட்டால் அதுதான் சிறப்பியல். அடுத்தது மூன்றாவது, ஒலிபெருக்கியின் தொழிற்பாட்டை விளக்கு. ஒலிபெருக்கியின் தொழிற்பாட்டை விளக்கண்டா என்ன? மாறுகிற மின்னோட்டம் தெளிவாக தோணி மாறுகின்ற மீடுரனில் அனுப்பப்படுகிற மின்னோட்டம் காரணமாக இயங்குற சி பகுதியில் இருக்கிறது என்ன? இயங்குற சுருள். என்ன? இயங்குற சுருளுக்கு ஒரு மின்னோட்டம் அனுப்பப்படும். அந்த இயங்குற சுருள் ஏற்கனவே ஒரு நோர்த் போல் சவுத் போல்ன்ற காந்த புலத்துக்குள்ள இருக்குது. ரைட், நோர்த் போல்ல இருந்து சவுத் போல், வடமுனையிலிருந்து தென்முனைவுக்கு அனுப்பப்படுற காந்த புலத்துக்குள்ளேயே அந்த இயங்குற சுருள் இருக்குது. அந்த சுருளுக்கு ஒரு மாறுகிற மீடுரனில் அனுப்பப்படுகிற மின்னோட்டம் போகும்போது அந்த கடத்தி கம்பி அசையும். முழுகிற கம்பி வந்து அசையும். இரண்டாவது காந்த புலத்தில் இருக்குது. நீ மின்னோட்டத்தை அனுப்பக்குள்ள, மாறுகிற மின்னோட்டத்தை அனுப்பக்குள்ள அது அந்த அனுப்புகிற மின்னோட்டத்துக்கு இந்த மீடுரனுக்கு ஏற்ற மாதிரி அது அசையும். அந்த அசைவினால இந்த விதானம் அதிரும். இதோட இணைக்கப்பட்ட இது விதானம் என்று சொல்றது. இந்த விதானம் அதிரும். விதானம் அதிரைகளை விதானத்தோடு சேர்ந்து இணைக்கப்படுகிற இந்த ஆதார உலோக உரைன்னு சொல்றது. ரைட், இந்த அட்டைத்தாள் கூம்பு, அட்டைத்தாள் கூம்பு வந்து ஆதார உலோக உரையோட பின்பற்றப்பட்டிருக்கும். இந்த பின்பகுதியில் வந்து ஆதார உலோக உரையோட இதை வந்து அட்டைத்தாள் கூம்பை ஃபிட் பண்ணியிருப்பாங்க. விதானத்தோடு சேர்ந்து அது இருக்கும். அவை விதானம் அதிரைக்குள்ள அந்த அட்டைத்தாள் கூம்பும் அதிர்ந்து ஒலியை பிறப்பிக்கும், சவுண்ட் வேவ்ஸை பிறப்பிக்கும். இதை நீ உணவு விளங்குற மாதிரி ஒலிபெருக்கின தொழிற்பாட்டை எழுதிவிட்டா சரி. ரைட், ஒலிபெருக்கியில் நடைபெறும் சக்தி மாற்றத்தை எழுது. ஒலிபெருக்கியில வந்து என்ன சக்தி மாற்றம் நடக்குது? ரைட், இந்த லவுட் ஸ்பீக்கரில் நடக்கக்கூடிய சக்தி மாற்றம். நீ இன்புட் பண்றது வந்து ஒரு மின்னோட்டத்தை தான் இன்புட் பண்ற, ஒரு வி என்ற ஒரு அழுத்த வேறுபாடு, ஒரு மாறக்கூடிய அழுத்த வேறுபாடு, மேடுரனில் மாறக்கூடிய ஒரு அழுத்த வேறுபாட்டை இன்புட் பண்ணுவேன். ரைட், அப்போ இன்புட் பண்றது ஒரு மின் சக்தி என்றபடியால் இங்கே நடக்கிற சக்தி மாற்றம் மின் சக்தி வந்து எனக்கு ஒலிபெருக்கில் என்ன சத்தம் வரும்? சவுண்ட் தானே வரும். ஒலிபெருக்கில் வரக்கூடிய சக்தி வந்து ஒரு சவுண்ட். அப்போ ஒலி சக்தி, அப்போ மின் சக்தியை வந்து ஒலி சக்தியாக மாற்றுற ஒரு செயற்பாடு தான் இங்கே நடக்க போகுது. ரைட், லவுட் ஸ்பீக்கரை பொறுத்தவரை. ரைட், அடுத்து அஞ்சாவது கேள்வி, ஏபிசி எனும் பகுதிகளின் மூலம் செய்யப்படுகிற தொழில்களை தனித்தனியே எழுது. ஏபிசி என்ற பகுதிகளால் நடத்தப்படுற தொழில்களை மட்டும் தனித்தனி எழுது. ஏஆல வரக்கூடிய தொழில், ஏ என்றவர் என்ன? இங்கே வளைய காந்தம். வளைய காந்தத்தின் தொழில் என்ன? அசையும் சுருளுக்கு தேவையான காந்த புலத்தை வழங்குதல். தெளிவாக எழுது. அசையும் சுருள் இங்கே இருக்குது தானே, உள்ளுக்கு நீ மின்னோட்டத்தை கொடுத்து அசைகிற சுருள் ஒன்று இருக்குது தானே, அந்த அசையும் சுருளுக்கு தேவையான காந்த புலத்தை வழங்குறது ஏ இந்த வேலை, வளைய காந்தத்தின் வேலை. அடுத்தது பி என்ற பகுதி என்ன? அட்டைத்தாள் கூம்பு. என்ன அட்டைத்தாள் கூம்பினுடைய வேலை என்ன? அதிர்வுக்கு ஏற்ப ஒலியை பிறப்பித்தல். ரைட், விதானத்தினுடைய அதிர்வுக்கு ஏற்ப விதானம் அதிரைக்குள்ள விதானத்தோடு சேர்ந்து இந்த அட்டைத்தாள் கூம்பும் அதிரும். அப்ப விதானத்தின் அதிர்வுக்கு ஏற்ப இந்த ஒலியை பிறப்பிக்கிறது பி என்ற அட்டைத்தாள் கூம்பினுடைய வேலை. Right, okay. அடுத்தது சி என்றவற்ற தொழில். சி என்றவர் யாருங்க? அசையும் சுருள். என்ன அசையும் சுருள்? அப்ப அனுப்பப்படுகின்ற மாறுகிற மின்னோட்டத்துக்கு ஏற்றவாறு அசைந்து அசைந்து அதிர்வை பிறப்பித்தல். ரைட், அசைந்து இந்த விதானத்தை வந்து அதிர வைக்கிறது தான் சி இந்த வேலை. மின்னோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அசைகிறதா அவற்றை வேலை. அசைஞ்சா அங்கே விதானத்தோடு கனெக்ட் பண்ணியிருக்கோம், விதானம் அசையும், விதானத்தோடு சேர்ந்து அட்டைத்தாள் கூம்பு அசையும். அப்போ அசையக்குள்ள அங்கே ஒரு அதிர்வு வரும், அதிர்வால சவுண்ட் உருவாகும். அதுதான் இந்த ஒலிபெருக்கியில் இருக்கிற டெக்னிக்ஸ். ரைட், ஓகே, நாங்கள் அடுத்த கேள்வி பார்ப்போம்.
ஓகே, ஒரு நேரோட்ட மோட்டரின் பிரதான பகுதிகள் பின்வரும் உருவில காணப்படுது. ரைட், ஓகே, இது நேரோட்ட மோட்டரின் பிரதான பகுதிகள் பார்த்து வைங்க, நாங்கள் கேள்வியை செய்வோம். ஓகே, இவ்வுருவில் ABCD ஆகிய பகுதிகளை பெயரிடுக. இவ்வுருவில ABCD இந்த பகுதிகளை பெயரிட்டுட்டா. ரைட், ஓகே, இதை படத்தை பாருங்க. ஓகே, நாங்கள் இந்த கேள்வி செய்வோம். இதில் வந்து நேரோட்ட மோட்டார் சார்ந்த ஒரு கேள்வி ஒன்று தான் கேட்டிருக்கோம். முதல்ல இந்த நேரோட்ட மோட்டாரில் இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு அதில் இருக்கிற செயற்பாடு எங்களுக்கு விளங்கிட்டுன்னு சொன்னால் நாங்கள் இதில் வர கேள்விகளை ஈஸியாக அடிக்கலாம். ரைட், இது சார்ந்த ஒரு எஸ்ஏ டைப்பான கேள்வி ஒன்று தான் இதில் எங்களோட புக்கில் கொடுத்துருக்கான். ரைட், இந்த நேரோட்ட மோட்டாரில் நடக்கிற பிரச்சனையை முதல்ல புரிஞ்சு கொள்வோம். அதில் என்ன இருக்குன்னு புரிஞ்சு கொண்டா மட்டும் எங்களால் ஈஸியாக அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இது வந்து north pole. Right, north pole வடமுனைவு காந்தம், நிலையான காந்தம்னு சொல்கிறது. இதை குறியீட்டில் வியால குறிச்சிருக்காங்க இந்த படத்தில். இதை வந்து சவுத் போல் தென்முனைவு நிலையான காந்தம். ரைட், இதை வந்து ஜூவில் குறிச்சு காட்டியிருக்காங்க. ரைட், அப்போ வடமுனைவிலிருந்து தென்முனைவை நோக்கி எப்பயுமே காந்த விசைக்கூடுகள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கும். காந்தத்தினுடைய வலிமை குறைகிற வரை, காந்தத்தினுடைய வலிமை குறைகிற வரை காந்த விசைக்கூடுகள் எப்பவுமே வடமுனைவிலிருந்து தென்முனைவை நோக்கி அது எப்பயுமே அனுப்பப்பட்டு கொண்டு இருக்கும். Right, okay. இப்போ இந்த காந்த புலத்துக்குள்ள வந்து ஒரு ABCDயால காட்டப்படுகிற ஒரு தடம், ஒரு செவ்வக வடிவ தடம் மாதிரி இருக்கும். இதை வந்து ஆமேச்சர்னு சொல்லுவோம். ரைட், மோட்டருக்குள்ள இருக்கிற ஒரு ஆமேச்சர் நிலையான காந்த புலங்களுக்கு நடுவுல இருக்கும். ரைட், இந்த ஆமேச்சர் ஒரு செவ்வக வடிவில் ABCD என்ற ஷேப்பில் அதை வச்சிருப்பாங்க. அந்த ஆமேச்சருடைய முன்பக்கம் இந்த இடத்துல நழுவல், பிளந்த நழுவல் வளையங்களை வச்சிருப்பாங்க. பிளந்த நழுவல் வளையங்களை வச்சிருப்பாங்க. இதை வந்து திசை மாற்றின்னு சொல்றது. ரைட், மின்னோட்டத்தின் திசையை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு திசை மாற்றின்னு சொல்றது. அந்த பிளந்த நழுவல் வளையங்களுடைய ரெண்டு பக்கமும் கார்பன் தூரிகைகள், ரைட், கார்பன் ப்ரெஷர் யூஸ் பண்ணுவாங்க. ரைட், இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பிளந்த நழுவல் வளையங்களுக்கு ரெண்டு பக்கமும் கார்பன் தூரிகைகளை யூஸ் பண்ணுவாங்க. அங்கே இருந்து வெளிநோக்கி ஒரு புற மின் முதல் புற பேட்டரி ஒன்றோட கனெக்ட் பண்ணி இருக்கும். ரைட், ஓகே, அப்படி ஒரு சர்க்கிட் ஒன்று இதில் கனெக்ட் பண்ணியிருக்கும். இப்போ இங்கே என்ன நடக்கும்னால் இங்கே வந்து பாசிட்டிவ், இங்கே வந்து நெகட்டிவ். ஆகவே பாசிட்டிவ்லேருந்து மின்னோட்டம் இங்கேருந்து வெளிக்கிட்டு ஆள் ஈச மூடின உடனே பாசிட்டிவ்லேருந்து மின்னோட்டம் வெளிக்கிட்டு இந்த ப்ளஸ் கார்பன் தூரிகைக்குள்ள வந்து அப்படியே அது இந்த தடம் ஏ, தடம் ஏயிலிருந்து தடம் பி, தடம் சி, தடம் டி ஊடாக வந்து இந்த கார்பன் தூரி எக்ஸில், ரைட், கார்பன் தூரி எக்ஸில் வந்து வெளியேறி அப்படியே வந்து மைனஸ் முடி பேட்டரியினுடைய மைனஸ் முடிவிடத்தை வந்து அடையும். அப்போ இங்கே சர்க்கிட் வந்து மின் சுற்று வந்து பூரணப்படுத்தப்படுது. அப்போ இங்கே என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த தடம் ஏபியில் பிளமிங்கினுடைய இடக்கை விதியை யூஸ் பண்ணால் தடம் ஏபியில் நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில் எனக்கு ஒரு விசை தொழிற்படும் தடம் ஏபியில். ரைட், நம்ம அடி இடக்கையை வச்சுப்பார். இங்கே நோர்த் போல்லேருந்து சவுத் போலுக்கு காந்தப்புலம் இருக்குது. ஆகவே இடக்கையினுடைய சுட்டு விரல் நோர்த் போல சவுத் போல காட்டணும். மின்னோட்டம் தடம் ஏபியில் உள்நோக்கி போகுது. ஆகவே உள்நோக்கி நடுவிரலை பிரிச்சுன்னு சொன்னால் நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில பெருவிரல் இருக்குது. ஆகவே நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில ஏபி என்ற தடத்துல விசைதாகும். ஆகவே இங்கே நிலைக்குத்தா கீழ் நோக்கி பிடிச்சிழுக்கும் கம்பியை. ஆனால் சிடி என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடி என்ற தடம் இந்த பக்கம் இருக்கிற இந்த தடத்துல வந்து மின்னோட்டம் வெளிநோக்கி வர்றபடியால காந்தப்புலத்தின் திசை மாறாது. நோர்த் போல சவுத் போல காந்தப்புலத்தின் திசை மாறாது. மின்னோட்டம் தாளுக்கு வெளிநோக்கி வர்றபடியால பெருவிரல் நிலைக்குத்தா மேல் நோக்கி இருக்கும். ஆகவே நிலைக்குத்தா மேல் நோக்கின திசையில தடம் சிடியில விசை இருக்கும். ஆகவே சமபரமுள்ள விசைகள் ஏபி என்ற தடத்தில் ஒரு நிலைக்குத்தா கீழ் நோக்கியும் சிடி என்ற தடத்தில் நிலைக்குத்தா மேல் நோக்கி தாக்குறபடியால இந்த இடத்துல ஒரு வலஞ்சுழி திசையில ரொட்டேட் நடக்கும். இந்த ஏபிசிடி என்ற தடம் வந்து வலஞ்சுழி திசையில ரொட்டேட் நடக்கும். இதுதான் நீரோட்ட மோட்டரில் நடக்கிற தொழிற்பாடு. ரைட், ஓகே. எங்களுக்கு இந்த தொழிற்பாடு விளங்கிட்டது. நாங்கள் இதுல இருந்து இப்போ கேள்விகள் செய்ய போகிறோம். ரைட், ஓகே, கேள்விகள் செய்ய போகிறோம். பார்ப்போம். முதலாவது கேள்வி, இவ்வுருவில் ஏபிசிடி ஆகிய பகுதியில் போய்ட்டு ஏபிசிடி என்றது என்ன? தடம், மின்னோட்டத்தை கொண்டு செல்ற ஆமேச்சர் தடம் தான் இந்த ஏபிசிடி என்றது. ரைட், ஓகே. அப்போ ஏபிசிடி என்றது என்ன? மின்னோட்டத்தை கொண்டு செல்ற ஆமேச்சர் தடம். ரைட், இதை வந்து ஏபிசிடி என்பது தனித்தனி பகுதி கிடையாது. ஏபிசிடி என்றது மின்னோட்டத்தை காவுகின்ற மின் மோட்டரின் ஆமேச்சர் தடம் என்று சொல்றது. தடம் ஏபி, தடம் சிடி என்று சொல்றது என்ன? அப்ப ஏபிசிடி என்றது மின்னோட்டத்தை காவுகிற ஆமேச்சரின் தடம் என்று சொல்றது. ரைட், ஓகே. அடுத்தது எக்ஸ்ஒய்யால காட்டப்பட்டது என்ன? ரைட், ஓகே. அடுத்த பார்ப்போம் எக்ஸ்ஒய்யால காட்டப்படுறது என்னன்னு கிடையாது. இந்த மோட்டர் படத்தை பார், இதுல வந்து எக்ஸ்ஒய்யால காட்டப்படுறது. ரைட், இந்த மோட்டர்ல இந்த எக்ஸ் இந்த பகுதி இருக்குது தானே, முன் இந்த பிளந்த நழுவல் வளையங்களோடு இணைக்கப்பட்ட இந்த பகுதி காட்டப்படுவது எக்ஸாலையும் வையாலையும் காட்டப்படுது. இதை வந்து நாங்கள் காபன் தூரிகைகள்னு சொல்லுவோம். என்ன? காபன் தூரிகைகள். ரைட், காபன் சொல்லுவாங்க. மோட்டரில் காபன் தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ பிளந்த நழுவல் வளையங்கள் சுத்தைக்குள்ள இந்த காபன் தூரிகைகள் சுத்தாது, மோட்டரோட இந்த காபன் தூரிகைகள் சுத்தாது, அது நிலையாக இருக்கும். இந்த பிளந்த நழுவல் வளையங்களோட சேர்ந்து இந்த ஆமேச்சரும் சுத்தும். ஆமேச்சர் சுத்தைக்குள்ள, மோட்டருக்குள்ள ஆமேச்சர் சுத்தைக்குள்ள இந்த பிளந்த நழுவல் வளையங்களும் சேர்ந்து சுத்தும். அது இந்த காபனில் பாதிச்சுன்னா காபன்கள் தேஞ்சு போயிடும். அப்போ தேஞ்சா காபனை மாற்ற வேண்டிய ஒரு தேவை வரும். காபன் தேஞ்சா மோட்டார் சுத்தாது, மோட்டருக்கு ஆமேச்சர் கரண்ட் போகாது காபன் தேஞ்சுதுன்னு சொன்னால். அப்போ காபனை மாற்ற வேண்டிய வரும். அப்போ இந்த எக்ஸ் ஒய் என்றால் குறிக்கப்படுறது காபன் தூரிகைகள்னு சொன்னால் சரி. ரைட், ஓகே. இப்போ அடுத்தது ஆளி எஸ்ஐ மூடும் போது ஓட்டம்பாயும் திசையை தரப்பட்ட எழுத்தை கொண்டு எழுது. ஆளி எஸ்ஐ மூடும் போது ஓட்டம்பாயும் திசையை தரப்பட்ட எழுத்துக்களை கொண்டு எழுது. ஆளி எஸ்ஐ மூடும் போது. ரைட், ஓகே. ஆளி எஸ்ஐ மூடைக்குள்ள இந்த சுவிட்சை ஒன் பண்ணியாச்சு. இப்போ அப்போ இங்கே ப்ளஸ்ல இருந்து வலிக்கிற கரண்ட் இது மைனஸ், இந்த பேட்டரியின் ப்ளஸ் இது, பேட்டரியின் மைனஸ் இது. அப்போ ப்ளஸ்ல இருந்து தான் கரண்ட் வலிக்கிடும். இந்த திசையில தான் மின்னோட்டம் வலிக்கிடும். அப்போ வலிக்கிற திசையை வந்து தரப்பட்ட உருவில் தரப்பட்ட படத்தினோட கதை என்று சொன்னால் ஆளி எஸ்ஐ மூடியது முதலாவது கியூ என்ற தூரியைக்குள்ள கரண்ட் வரும். ரைட், கியூ என்ற தூரியைக்குள்ள கரண்ட் வரும். அதுக்கு வந்த கரண்ட் வந்து இப்படி வந்து இங்கே ஏ என்ற தடம், ரைட், ஏபி தடம் ஏபிக்குள்ள கரண்ட் வரும். ரைட், கியூ என்ற இடத்துல இருந்து அடுத்தது தடம் ஏபிக்கு கரண்ட் வரும். தடம் ஏபிக்கு வந்த கரண்ட் வந்து அடுத்தது தடம் பிசிக்கு வரும். ரைட், அடுத்தது தடம் பிசிக்கு கரண்ட் வரும். ரைட், தடம் ஏபிக்கு அடுத்தது தடம் பிசிக்கு கரண்ட் வரும். தடம் பிசிக்கு வந்த கரண்ட் வந்து தடம் சிடிக்கு வரும். ரைட், தடம் சிடிக்கு கரண்ட் வரும். அடுத்தது சிடியிலிருந்து வர்ற கரண்ட் இப்படி வந்து இப்படி வந்து இந்த இடத்துல பி என்ற தூரிகைக்குள்ளால, ரைட், அப்படி வந்து வர்ற கரண்ட் வந்து பி என்ற தூரிகைக்குள்ளாக கார்பன் தூரிகைக்குள்ளால வெளியேறி அப்படியே வந்து இங்கே மின் கலத்தினுடைய மறைமுறை விடத்தை தொடும். அப்போ திசை வழியை படத்தில் காட்டப்பட்ட திசை வழியை குறிப்பிட்டால் பேட்டரியினுடைய பிளஸ்லேருந்து புறப்படுகிற மின்னோட்டம் வந்து கார்பன் தூரிய கியூக்குள்ளால உள்நுழைந்து தடம் ஏ பி, தடம் பி சி, தடம் சிடி வழியே ஆமேச்சருக்குள்ளால வந்து அப்படியே கார்பன் தூரிகை பிக்குள்ளால வெளியேறி மின்கலத்தினுடைய மறைமுறை விடத்தை தொடும். இது ஒரு பூரணமான மின் சுற்று. ரைட், இதுதான் மின்னோட்டத்தின் பாதை. ரைட், ஓகே, அதை குறிச்சுன்னா சரி. அடுத்த கேள்வி, ஓட்டம் பாயும் போது சுழற்சி நடைபெறும் விதத்தை விளக்கு. ஓட்டம் மின்னோட்டம் பாயும் போது சுழற்சி நடைபெறும் விதத்தை விளக்கு. ரைட், ஓகே. இதே படத்துல மின்னோட்டம் பாயக்குள்ள சுழற்சி நடைபெறும். மின்னோட்டம் பாயிற திசை எப்படி நான் குறிச்சு, நான் பேட்டரியினுடைய பிளஸ்ல இருந்து மின்னோட்டம் வழிகிடும், பேட்டரியின் பிளஸ்ல இருந்து மின்னோட்டம் வழிகிற மின்னோட்டம் ஆளியை முடின உடனே இதுக்குள்ளால வந்து இப்படி பிளஸ் தூரியக்குள்ளால வந்து இந்த தடம் ஏபிக்குள்ளால போய், ரைட், பிசிக்குள்ளால வந்து சிடிக்குள்ளால வர்ற கரண்ட் இப்படி வந்து கார்பன் தூரிகை பியூக்குள்ளால வெளியேறி மின்கலத்தினுடைய மறைமுறை இடத்துல போய் தொட்டு ஒரு சர்க்கிட்டை வந்து பூரணப்படுத்தி போடுது. ரைட், அப்போ இங்கே சுழற்சி மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னா கேட்கிறவன் இந்த பிளமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்தி இந்த ஆமைச்சர தொழிற்படுற விசையை குறிப்பும் நாங்கள் தடம் ஏபிக்கும் தடம் சிடியுக்கும், ரைட், தடம் ஆமேச்சர் தடம், ஆமேச்சர் தடம் ஏபி, ஆமேச்சர் தடம் சிடிக்கு தனித்தனியாக நாங்கள் பிளமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்தினால் எனக்கு ரெண்டு இடத்துலையுமே எதிர் திசைகளில் மின் கடத்தி வந்து இயங்க போகுது. ரைட், நம்ம அப்படியே பிளமிங் இடக்கை விதியை பயன்படுத்தி இங்கே நோர்த் போல இருந்து சவுத் போலுக்கு காந்த விசை கோடுகள். அப்போ இடக்கையின் முதல் மூன்று விரல்களும் ஒன்று கொண்டு செங்குத்தாக பிடிச்சு கொண்டு இடக்கையினுடைய நடுவிரலால், சாரி, இடக்கையினுடைய சுட்டு விரல் ஆள்காட்டி விரலால் நோர்த் போல இந்த சவுத் போலுக்கு போகிற காந்தப்புலத்தின் திசையை காட்டு. அடுத்தது மின்னோட்டம் போகிறது தடம் ஏபியில் மின்னோட்டம் உள்நோக்கி போகுது. ஆகவே உள்நோக்கி திருப்பி படித்தால் பெருவிரல் நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்குது. ஆகவே நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில ஆமேச்சர் திரும்ப போகுது. ரைட், ஆமேச்சர் தடம் திரும்ப போகுது. அடுத்தது சிடி தடத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநோக்கி மின்னோட்டம் வருது. ஆகவே அப்படி இடக்கை முதல் மூன்று விரலை ஒன்று கூட செங்குத்தா பிடிச்சு கொண்டு நோர்த் போல இந்த சவுத் போலுக்கு இடக்கை இந்த சுட்டு விரலை காட்டு மின்னோட்டம் வெளிநோக்கி வருது. ஆகவே வெளிநோக்கி நடுவிரல் வந்து வெளிநோக்கி இருக்கக்கூடிய மாதிரி இருந்தால் பெருவிரல் வந்து நிலைக்குத்தா மேல் நோக்கி திசையில் இருக்கும். ஆகவே தடம் ஏபி வந்து நிலைக்குத்தா கீழ் நோக்கி போக போது, தடம் சிடி வந்து நிலைக்குத்தா மேல் நோக்கி வரப்போது. ஆகவே ஒரு சுழற்சி ஒன்று வரப்போது மையப்புள்ளி பற்றி அது வந்து வலஞ்சுழி திசையில இருக்கும். ஆகவே மோட்டார் வலஞ்சுழி திசையில சுழலும். இந்த செயற்பாட்டை விளக்கி விட்டாலே சரி. ரைட், ஓட்டம் பாயும்போது சுழற்சி நடைபெறும் விதத்தை விளக்கியாச்சு. அடுத்தது உருவில் காணப்படும் மோட்டரின் பின்வரும் பகுதிகள் ஒவ்வொன்றினாலும் செய்யப்படுகின்ற தொழில்களை வேறு வேறாக எழுது. ரைட், என்ன கேட்குறாங்கன்னா, உருவில காணப்படும் மோட்டரில், அந்த படத்தில் தரப்பட்ட மோட்டரில் பின்வரும் பகுதிகள் ஒவ்வொன்றினாலும் செய்யப்படும் தொழில்களை வேறு வேறாக எழுது. முதலாவது வியும் ஜூவும். ரைட், இந்த படத்துல வியாலையும் ஜூவாலையும் காட்டப்படுறத இதுதானே வி, இதுதானே ஜூ. இந்த வியும் ஜூவும் என்ன? வடமுனைவு தென்முனைவு உள்ள நிலையான காந்தங்கள். ரைட், இந்த வியும் ஜூவுமால செய்யப்பட்ட வியும் யூவும் இதால செய்யப்படுகிற பிரதான தொழில் என்னன்னு கேட்டால் ஆமேச்சர் சுழல்வதற்கு தேவையான காந்தப்புலத்தை வழங்குதல். இதுதான் சரியான தொழில். இந்த நிலையான காந்தங்களின் தொழில். இந்த ரெண்டு காந்தங்கள், ரெண்டு பக்கம் காந்தம் இருக்கிறது. சவுத் முனைவு, இது வந்து நோர்த் முனைவு, ரெண்டு இது வடமுனைவு, இது தென்முனைவு. ரைட், வடமுனைவு காந்தம், தென்முனைவு காந்தம், ரெண்டு நிலையான காந்தங்கள் இருக்குது. இந்த நிலையான காந்தங்களின் தொழில் என்ன, என்ன இந்த வேலை என்னன்னு கேட்டால், இந்த மின் மோட்டருக்கு இந்த நிலையான காந்தங்கள் பயன்படுத்தப்படுறதுன்னு கேட்டால், நடுவில் இருக்கிற இந்த ஆமேச்சர் கோயில் இருக்குது. அந்த ஆமேச்சர் கோயில் வந்து சுழல்வதற்கு தேவையான காந்த புலத்தை வழங்குவது இந்த பியின்டையும் ஜூவின்டையும் தொழில். ரைட், ஓகே. அடுத்தது நான் பார்ப்போம் இ. ரைட், இ என்ற பகுதி இந்த ஆமேச்சர் இந்த மோட்டார் படத்துல வந்து ஈயால காட்டப்படுற பகுதியின் தொழில் என்ன? ரைட், இ என்றது இங்க பேட்டரியில கொடுத்துருக்கான். ரைட், இ என்ற பகுதி பாருங்கோ. ரைட், இந்த பேட்டரியை தான் ஈ என்று கொடுத்துருக்காங்க. பேட்டரியின் வேலை என்ன? இந்த பேட்டரி வந்து ஏன் ஒரு நீரோட்ட மோட்டருக்கு பேட்டரி ஏன் கொடுக்கப்படுறது? புற மின் முதல். ரைட், புற மின் முதல் தான் இந்த பேட்டரி. இந்த புற மின் முதல் இந்த தொழில் என்ன? இந்த பகுதி ஈயால காட்டப்படுறது பேட்டரி. இந்த பேட்டரியின் தொழில் என்னன்னு கேட்டால் ஆமேச்சர் சுருள். ரைட், ஆமேச்சர் சுருளுக்கு மின்னோட்டத்தை வழங்குதல். ரைட், ஆமேச்சர் சுருளுக்கு மின்னோட்டத்தை வழங்குதல் தான் இந்த பேட்டரியின் வேலை. பேட்டரியின் வேலை என்ன? ஆமேச்சர் சுருளுக்கு, அந்த கோயிலுக்கு வந்து மின்னோட்டத்தை வழங்குறது தான் இந்த இ பேட்டரியினுடைய வேலை. ரைட், ஓகே. அடுத்தது பியும் கியூவும், மூன்றாவது சியில் இருக்கிறது பியும் கியூவும். பியும் கியூவும் என்ற பகுதி இந்த படத்துல எங்க இருக்குன்னு பார். இந்த படத்துல பியும் கியூவும். ரைட், பியும் கியூவும்ன்றது இந்த கார்பன் தூரிகைகள். ரைட், பியும் கியூவும் கார்பன் தூரிகைகளின் வேலை என்ன? திசை மாறி என்ன? இதில் வந்து கார்பன் தூரிகைகள் என்ன? ஓட்ட திசையை மாத்துறது. அப்ப கார்பன் தூரிகைகளின் வேலை ஓட்ட திசையை மாற்றி வழங்குதல். ரைட், ஓட்ட திசையை தேவையான போது ஓட்ட திசையை மாற்றி வழங்குதல், அது இந்த கார்பன் தூரிகைகளின் வேலை. ரைட், அது வந்து நிலையாக இருக்கும். கார்பன் தூரிகைகள் வந்து நிலையாக இருக்கும், சுத்தாது. இந்த ஆமேச்சர் கோயிலோட சுத்தாது, அது நிலையாக இருக்கும். ரைட், கார்பன் தூரிகைகள். ரைட், அடுத்தது எக்ஸும் ஒய்யும். ரைட், ஓகே, எக்ஸும் ஒய்யும், சாரி எக்ஸும் ஒய்யும் வந்து கார்பன் தூரிகைகள். பிக்யூன்றது பாருங்க நிலையான மாற்றிகள், எக்ஸ் ஒய் வந்து கார்பன் தூரிகைகள். ரைட், பிக்யூன்றது பாருங்க நிலையான சாரி நிலை மாற்றிகள். இந்த பியும் கியூவும் வந்து நிலை மாற்றிகள், அது வந்து ஓட்டத்தின் திசையை மாற்றி வழங்குறது. எக்ஸும் ஒய்யும் வந்து கார்பன் தூரிகைகள். கார்பன் தூரிகைகள் வந்து ஓட்டத்தின் திசையை மாற்றி வழங்குறது நிலை மாற்றிகள். என்ன, கார்பன் தூரிகைகள் நிலையாக இருக்கும்.
புற மின்முதலோடு தொடுகை விட்டு புற மின்முதலோடு புற மின்முதலுக்கும் ஆமைச்சர் கோயிலுக்கும் நடுவில் வந்து ஒரு மின் தொடர்புட்டிருப்பது. ரைட், மின்னோட்டத்தின் தொடர்பில் இருப்பது இந்த காபன் துருவிகளின் வேலை. ரைட், காபன் துருவிகள் என்ன வேலை செய்யும் என்றால் புற மின்முதல் வெளியிலிருந்து வர பேட்டரியிலிருந்து வர கரண்ட்டுக்கும் ஆமைச்சர் கோயிலுக்கும் நடுவில் இருக்கும் ஒரு மின் தொடர்பு, தேவையான போது மின் தொடர்பை ஏற்படுத்துறது, தேவையில்லாத போது மின் தொடர்பை அகற்றுறது, அந்த வேலையை இந்த காபன் துருவிகள் செய்யும். ரைட், ஓகே. அப்போ ஆடலோட்டம் தானே, சாரி என்ன சொல்ற, அரை சுழற்சி. ரைட், மோட்டர் அரை சுழற்சிக்கு வந்து மின்னோட்டம் தேவை, அடுத்த அரை சுழற்சிக்கு தேவையில்லை. தேவை என்ன கொடுத்தா மோட்டர் வந்து ரெண்டு திசையிலும் சுத்தா போகுது. அப்போ அடுத்த இதுக்கு வந்து மின்னோட்டம் தேவையில்லை. அதுக்காக இந்த காவன் துருவிகள் திசை மாற்றிகளில் இருக்கிற இந்த காவன் துருவிகள் பயன்படுத்த அடுத்த ரெண்டாவது சுழற்சிக்கு மின்னோட்டத்தை அனுப்பாத வேலையை இந்த காவன் துருவிகள் செய்ய போகுது. ரைட், ஓகே. அடுத்தது ஆளி எஸ் மூடும் போது மோட்டரின் சுழற்சி நடைபெறும் திசை என்ன? ஆளி எஸ் மூடும் போது மோட்டரின் சுழற்சியில் நடைபெறும் திசை என்ன? அது மோட்டரே குறிச்சிருக்காங்க திசை என்னன்னு. ரைட், இந்த மோட்டரில் ஆளி எஸ்ஸை மூடினா போல என்ன திசையில சுழலுமென்று கேட்டுக்கிட்டாங்க. இந்த ஆளி எஸ் ஒன் பண்ணியாச்சு. ரைட், இது ஒன்றில் பண்ணியாச்சு. சுவிட்சை போட்டோன்னா என்ன நடக்கும்னு கேட்டால் கரண்ட் வந்து பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ்ல தான் எப்பவும் போகும். பாசிட்டிவ்ல இருந்து வெளிக்கிற கரண்ட் இப்படி வந்து இப்படி வந்து இதுக்கால வந்து இந்த இந்த திசைல வரும் என்ன. ரைட், இப்படி ஒரு திசையில வந்து இங்கே ஏபிக்குள்ள உள்ளே போகும், பிசி அடுத்த சிடிக்குலேருந்து வெளியில் வரும். ரைட், இப்படி வந்து இந்த சர்க்கிட்டை பூரணப்படுத்தி போடும் என்ன, மைனஸில் வந்து தொட்டு இந்த சர்க்கிட்டை பூரணப்படுத்தி போடும். அப்போ இந்த இடத்துல பிளமிங் இடக்கை நான் இப்போ தான் பார்த்தேன். பிளமிங் இடக்கை விதிப்படி இந்த திசையில் இப்படி நிலைக்குத்தா கீழ் நோக்கியும், இந்த இடத்துல தடம் ஏபியில் நிலைக்குத்தா கீழ் நோக்கி பிடிச்சிருக்கும், தடம் சிடியில் நிலைக்குத்தா மேல் நோக்கி பிடிச்சிருக்கும். அப்போ இங்கே ஒரு விசையின் உருவாக சுழலும். அது இந்த திசையில் வலஞ்சுழி திசையில் சுழற்சி திசையில் போட்டே கிடக்கு, படத்திலே போடக்கூடாது சுழற்சி திசை எப்படி என்று. அப்போ வலஞ்சுழி திசையில் மோட்டார் சுழலும். ரைட், ஆமைச்சர் சுழலும், வலஞ்சுழி திசையில் ஆமைச்சர் சுழலும். ரைட், ஓகே. அடுத்த கேள்வி. ஓகே, ஆளி எஸ்ஐ மூடும்போது மோட்டார் சுழற்சி என்ன நடக்கும்? மோட்டார் சுழற்சி நடைபெற திசை என்னன்னு கேட்டால் வலஞ்சுழி திசையில மோட்டார் சுழலும்னு சொன்னா சரி. ஓகே, அடுத்த கேள்வி பேர், ஒரு முக்கியமான கேள்வி. பின்வரும் மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நடைபெற்றால் மோட்டரின் தொழிற்பாட்டில் உண்டாகும் மாற்றங்கள் எழுது. இப்போ சில மாற்றங்கள் செய்தால் மோட்டரில் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகும் என்று கேட்டுக்கிறார். ரைட், ஓகே. பேட்டரியின் முடிவிடங்களை இடம் மாற்றுதல். பேட்டரியின் முடிவிடங்களை இடம் மாற்றினா என்ன நடக்கும்னு பார்க்க போறோம். ரைட், இந்த மோட்டர்லேயே பாருங்கோ, இந்த மோட்டர்லேயே ரைட் பேட்டரியினுடைய முடிவிடங்களை இடம் மாற்றினால் என்ன நடக்கும்? முதலாவது செயற்பாடு செய்கிறார். இந்த பேட்டரியை வந்து மாற்றி கொள்கிறார். மாற்றி கொள்கிறார் என்ன? இந்த இடத்துல பாசிட்டிவும் இந்த பேட்டரியை வந்து வளம் மாற்றி கொள்கிறார். ரெண்டு பேட்டரியுமே வளம் மாற்றி கொள்கிறார். அப்போ இங்கே எப்படி கொள்வா போற? ரைட், இங்கே வந்து பாசிட்டிவும் இங்கே வந்து நெகட்டிவும் பெறக்கூடிய மாதிரி பேட்டரியை கொண்டு கொழுவ போகிற விதை வெட்டி போட்டு புறம் மாற்றி வெட்டியை புறம் மாற்றி கொழுவினால் என்ன நடக்கும்? தெளிவான படத்தில் காட்டுறேன்.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னால் பாருங்கோ, இந்த பேட்டரியை வந்து வெட்டி போட்டு, ரைட், இந்த பேட்டரியை வெட்டி போட்டு இப்போ இப்படி புறம் மாற்றி கொழுவ போகிறாராம் பேட்டரியை. ரைட், இங்கே வந்து பாசிட்டிவும் இங்கே வந்து நெகட்டிவும் இருக்கக்கூடிய மாதிரி பேட்டரியை வந்து புறம் மாற்றி கொழுவ போகிறார். ரைட், பாசிட்டிவ் முனையிலையும் நெகட்டிவ் முனையையும் இருந்து வளம் மாற்றி, ரைட், புறம் மாற்றி பேட்டரியை கொழுவினால் இந்த சர்க்கியூட்டில் எஸ் சுவிட்சை ஒன் பண்ணின உடனே என்ன நடக்கும்ன்றது கேள்வி. ரைட், ஓகே, சுவிட்சை ஒன் பண்ண உடனே என்ன நடக்கும், புறமா பேட்டரியை புறம் மாற்றி கூட என்ன நடக்கும்னு கேட்டால் இப்போ கரண்ட் வந்து இங்கே இந்த இடம் பாசிட்டிவாயும் இந்த இடம் நெகட்டிவாயும் வரப்போகுது. ரைட், ஓகே, முதல்ல இருந்த மாதிரி திசை மாறப்போகுது. அப்போ இங்கேருந்து வலிக்கிற கரண்ட் வந்து இந்த திசையில் வந்து பேட்டரியில் ப்ளஸ்லேருந்து வலிக்கிற கரண்ட் இந்த திசையில் வந்து இப்படி வந்து இதுக்கால போய் இந்த இதுக்கால போய் தடம் டிசிக்குள்ளே போய் சிபிக்குள்ளால போய் தடம் பிஏக்குள்ளால வந்து இப்படி வந்து இந்த கியூவால் வெளியேறி வந்து இப்படி மைனஸ் மைனஸ் முடிவெடுத்தா தொடப்போகுது. இந்த இடத்துல வந்து தொடப்போகுது. அப்போ சர்க்கியூட் வந்து பூரணப்படுத்தப்பட்டிருக்கு. ரைட், ஓகே, அடுத்த சர்க்கியூட் பூரணப்படுத்தப்பட்டால் அப்போ தடம் டிசியில் உள்நோக்கி போகுது. என்ன தடம் டிசியில் வந்து மின்னோட்டம் உள்நோக்கி போகுது. இங்கே நார்த் போல், இங்கே சவுத் போல் இருக்குது. இங்கே வந்து பிளெமிங்கின் லெஃப்ட் ஹேண்ட் ரூலை பயன்படுத்தினால் இடக்கையின் மூன்று விரல்களை மூன்று கொண்டு சங்குதா பிடிச்சு கொண்டு நார்த் போல் சவுத் போல சுட்டு விரலாக காட்டு நடுவிரலால் மின்னோட்டம் போகிற திசை உள்நோக்கி போனால் இங்கே நிலைக்குத்தா கீழ் நோக்கி தொழிற்படும் விசை. இங்கே வந்து ஏபி என்ற இடத்துல வெளிநோக்கி மின்னோட்டம் வருது. ஆகவே இந்த இடத்துல நிலைக்குத்தா மேல் நோக்கி விசை தொழிற்படும். ஆகவே சுழற்சி வந்து இந்த திசையில இருக்கு. மோட்டார் வந்து இடஞ்சுழி திசையில மோட்டார் சுழலும். ஆகவே பேட்டரியின் முடிவிடங்களை மாற்றினால் மோட்டார் என்ற சுழற்சி திசை மாறும். உன்ன கேட்ட கேள்வி என்னங்க? ரைட், இந்த கடைசி பகுதியில் பாரு, பின்வரும் மாற்றங்கள் ஒவ்வொன்று நடைபெற்றால் மோட்டாரில் நடக்கிற மாற்றம் என்னதான் உன்னை கேட்டவன். அதில் வந்து முதலாவது பிரச்சனை சொன்னவன் பேட்டரியின் முடிவிடங்களை இடம் மாற்றி விட்டால் என்ன நடக்கும்னா மோட்டரின் சுழற்சி திசை மாறும். ஏன் நாங்கள் பார்த்தோம் பிளமின் நடக்க விதியை பயன்படுத்தி பேட்டரியின் முடிவிடத்தை மாற்றிக்கல கரண்ட் திசை மாறுது, மின்னோட்டம் போகிற திசை மாறுது. மின்னோட்டம் திசை போய் மாறுறதால எனக்கு பிளமிங் லெஃப்ட் ஹேண்ட் ரூலை யூஸ் பண்ணக்குள்ள எனக்கு சுழற்சி அந்த ஆமைச்சர் சுழற்சி திசை மாறுது. ஆகவே பேட்டரிகளினுடைய திசையை மாற்றினால் மோட்டார் சுழற்ற திசை மாறும். அப்போ பேட்டரியின் முடிவிடங்களை மாற்றும் போது மோட்டார் சுழற்ற திசை மாறும் என்று சொன்னால் சரி. அடுத்தது ரெண்டாவது பகுதி, காந்தத்தினுடைய வலிமையை கூட்டுறது. காந்தம் பவர்ஃபுல்லான காந்தத்தை போட்டிருந்தால் மோட்டரின் சுழல்ற வேகம் கூடும். வலிமையான காந்தத்தை கூட்டினால் உருவாகிற காந்த புலத்தின் அளவு கூடும், காந்த விசை கூடுவதின் அளவு கூடும். ஆகவே இன்னும் வேகமாக மோட்டார் ஓடும். Right, okay. அப்போ காந்தப்புலத்தின் காந்தத்தின் வலிமையை கூட்டைகளை எனக்கு மோட்டரின் வேகம் கூடும் என்று சொன்னால் சரி. ரைட், ஓகே. நாங்கள் இது வரைக்கும் மின் காந்த புலத்தில் உள்ள மோட்டார் சம்பந்தமாக, ஒலிபெருக்கியினுடைய தொழிற்பாடு சம்பந்தமாக, பிளமிங்கினுடைய இடக்கை விதி சம்பந்தமாக, காந்தப்புலம் மின்புலங்கள் சார்ந்த கேள்விகளை செஞ்சிட்டோம். நாங்கள் தொடர்ச்சி அடுத்த வகுப்பில் மிக முக்கியமான மின்காந்த தூண்டல்னு சொல்லக்கூடிய பகுதி, ரைட், மைக்கேல் பரடே கண்டுபிடிச்ச மின்காந்த தூண்டல் பகுதியோட அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இதுவரை இணைஞ்சிருந்த மாணவர்களுக்கு நன்றி. நன்றி மாணவர்கள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.